அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். விருதுநகர் அருகே மின்சாரம் தாக்கி 5 வயது சிறுமி உயிரிழந்திருக்கிறார். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே மின்சாரம் தாக்கி 5 வயது சிறுமி உயிரிழந்திருக்கிறார். விவரங்களுடன் செய்தியாளர் கணேஷ் இணைந்திருக்கிறார். கணேஷ், இந்த விபத்து எப்படி நிகழ்ந்தது?
லாவண்யா, விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே உள்ள இருக்கன்குடியைச் சேர்ந்த மணிகார்த்திக் என்பவரது 5 வயது மகள் சம்யுக்தா இன்று காலை அவரது வீட்டின் முன்பாக இருக்கக்கூடிய மின் கம்பி, அதாவது அந்த குடியிருப்பு பகுதிகளுக்கு மின் இணைப்புகளை கொண்டு செல்வதற்காக தற்காலிகமாக மின் இரும்பு கம்பி என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த மின் இரும்பு கம்பியை பிடித்து விளையாடி கொண்டிருந்த சிறுமி திடீரென மின்சாரம் தாக்கி தூக்கி வீசப்பட்டிருக்கிறார். உடனடியாக அங்கிருந்த பொதுமக்கள் அந்த சிறுமியை மீட்டு தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் ஏற்கனவே குழந்தை இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து சிறுமியின் உடலை கைப்பற்றி சாத்தூர் அரசு மருத்துவமனைக்கு உடல்கூறு ஆய்வுக்காக காவல்துறையினர் அனுப்பி வைத்திருக்கிறார்கள். இந்த தற்காலிகமாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இரும்பு கம்பியில் ஏற்கனவே பல முறை மின்கசிவு ஏற்பட்டுள்ளதை உணர்ந்திருக்கக்கூடிய மக்கள் பல முறை மின்சாரத்துறையிடம் புகார் அளித்ததாக கூறப்படுகிறது. ஆனாலும் கூட மின்சார வாரிய ஊழியர்கள் அந்த குழாயில் மின்கசிவு ஏற்பட்டதை தடுக்க முயற்சி எடுக்காததன் விளைவாகவே இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக அந்த பகுதி மக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். எனவே தற்காலிகமாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மின் இரும்பு குழாயை அகற்றிவிட்டு வழக்கமாக அமைக்கப்படக்கூடிய சிமெண்ட் கற்களால் ஆன அந்த மின் கம்பியை மின் இணைப்புகளை அமைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். 5 வயது சிறுமி மின்கம்பியை பிடித்து விளையாடிய போது உயிரிழந்திருக்கக்கூடிய சம்பவம் என்பது அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி கணேஷ்.